அதிர்ஷ்ட தேவதைக்கும் அறிவு தேவதைக்கும் தங்களில் யார் பெரியவங்க அப்படின்ற ஒரு போட்டி ஒன்று ஏற்படுது. தங்களோட பவரை காட்டுறதுக்காண்டி அந்த ஊர்லேயே ஏழை விவசாயி ஒருத்தனை தேர்ந்தெடுக்கிறாங்க. அதிர்ஷ்ட தேவதை அந்த ஏழை விவசாயியோட நிலத்துல தங்கங்களாக விளைய வைக்கிறாங்க. அதை பார்த்த அந்த விவசாயி பயங்கரமாக மகிழ்ச்சி அடைஞ்சு என்ன செய்யறதுனே தெரியாமல் திகைச்சு போய் நிற்கிறான். அப்போ அந்த வழியாக வந்த அந்த நாட்டோட அரசர், நீ எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டசாலியாக இருக்க, உன்னோட நிலத்துல தங்கங்கள்லாம் விளையுது, உனக்கு நான் என் மகளையே திருமணம் செய்து வைக்கிறேன் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு. இதை கேட்ட அந்த ஏழை விவசாயி மிகவும் மகிழ்ச்சி அடைந்து அதற்கு சம்மதமும் தெரிவிக்கிறான். அரசர் சொன்ன மாதிரியே அவரோட மகளுக்கும் இந்த ஏழை விவசாயிக்கும் திருமணம் நடைபெறுது. அன்று இரவு அந்த ஏழை விவசாயிக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. அது எப்படி இவ்வளோ பெரிய அரசர் தன்னோட மகளையே நமக்கு திருமணம் செய்து வைக்க முடிவு செய்திருக்காரு, அப்போ இதில் ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்குது, அது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த குழப்பத்திலே அங்கேருந்து ஓட ஆரம்பிக்கிறான். அவன் ஓடி போன விஷயம் தெரிஞ்ச அரசர் பயங்கரமாக கோவப்படுறாரு. அவனை எப்படியாவது பிடிச்சிட்டு வாங்க, அவனுக்கு நான் மரண தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாரு. அந்த காவலாளிகளும் ஏழை விவசாயியை பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. இப்போ அவனுக்கு மரண தண்டனை விதிக்க போகிறாங்க. உன்னால் ஒரு ஏழை விவசாயி தன்னோட உயிரையே இழக்க போகிறான், உன்னோட பவர் இவ்வளோ தான் பார்த்துக்க, இப்போ நான் என்னோட பவரை காட்டுறேன் அப்படின்னு சொல்லி அந்த அறிவு தேவதை அவனுக்கு அறிவை கொடுத்துட்றாங்க. இப்போ அந்த ஏழை விவசாயி நடந்தது எல்லாத்தையும் யோசிச்சுட்டு, அரசரே உங்கள் தண்டனையை நீங்கள் தாராளமாக நிறைவேற்றலாம், ஆனால் அதுக்கு முன்னாடி நேற்று நைட்டு என்ன நடந்துச்சு அப்படின்னு நான் சொல்கிறேன், அதை கேட்டதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறான். அரசரும் சரி சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ தான் அந்த ஏழை விவசாயி சொல்கிறான், நேற்று இரவு நம்ம அரண்மனைக்கு பின்னாடி இருக்க குளத்துல யாரோ காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்துன சத்தம் எனக்கு கேட்டுச்சு. ஒருவேளை உயிருக்கு போராடி யாராவது இறந்து போயிட்டாங்க அப்படின்னா திருமணமான அன்னைக்கு ஒரு இறப்பு அப்படின்றது அபசகுணமாயிரும். அதை தடுக்கிறக்காண்டி தான் நான் ஓடுனேன். ஆனால் அங்கே போய் பார்க்கல, அங்கே குளத்துல யாருமே இல்லை. நான் திரும்பி வர்றதுக்குள்ளே நீங்கள் தப்பான முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இதை கேட்ட அரசர் தன்னோட தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டு தன்னோட மகளுடன் திரும்பவும் அவரை சேர்த்து வச்சுட்டாரு. இப்போ அறிவு தேவதை சொல்கிறாங்க, பாத்தியா என்னோட பவரை, எப்பயுமே உன்னால் வந்து அதிர்ஷ்டத்தை மட்டும்தான் கொடுக்க முடியும், ஆபத்தான நேரத்தில் என்னால் மட்டும்தான் உதவ முடியும் அப்படின்னு. ஆம் நண்பர்களே, இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அதிர்ஷ்டம் அப்படின்றது நமக்கு எப்போதாவது தான் வெற்றியை கொடுக்கும். ஆனால் அறிவு அப்படின்றது நமக்கு எப்பயுமே வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி நமக்கு ஒரு ஆபத்து ஏற்படும் பொழுது அதிர்ஷ்டத்தால் நமக்கு உதவி செய்யவே முடியாது. ஆனால் நம்மளோட அறிவு நம்மளை எப்படி அந்த ஆபத்துலேருந்து காப்பாற்றும். அதனால் என்றைக்குமே அதிர்ஷ்டத்தை நம்பாதீங்க. உங்களோட அறிவை நம்பி எல்லா செயல்பாடுகளையும் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.